மூன்றாவதாக வருகின்றவர் ஒரு பெண் புனைவாளர். நானா பாலேஸ்வரிக்கு பிறகு, தமிழ் நதிக்கு பிறகு எங்களுக்கு இங்கே தற்காலத்திலே ஒரு சிவரமணி என்ற புனைவாளர் கிடைத்திருக்கிறார். உரிமை போரினால் ஏற்பட்ட அவலங்களை நூல் முழுவதும் காட்டுகின்ற இவரது படைப்பு அவள் ஒரு தனித்தீவு என்பது. இது ஒரு குறும்புனை. இது குறிப்பாக ஈழ மக்களின் வலியை சுட்டுகின்ற ஒரு குறியீட்டு நாவலாக வருகின்றது. சிந்து என்ற இளம்பெண்ணின் குண்டு தாக்குதலால் கால் துண்டாக்கப்படுவதும் வீசப்படுவதும் முகம் கைகால் என படுகாயம் எண்ணிக்கையில்லா உடல்களோடு சிந்து டிராக்டர் வண்டியில் அள்ளி அனுப்பப்படுகிறாள். சிந்துவை தேடி அலையும் உறவுகள் படும் பாடு இங்கே காட்டப்படுகின்றன. சிறு சிறு அத்தியாயங்கள் என்றாலும் யுத்தத்தின் வடுக்களை சித்தத்தில் நிறுத்தி புனையப்பட்ட ஒரு கதை. சிவரமணியின் புனைவு முறையிலும் மொழியும் வித்தியாசமானது. ஒரு அத்தியாயம் நிறைந்ததும் அந்த அத்தியாயத்திற்கு பின்னால் ஒரு கவிதை இருக்கும். அந்த அத்தியாயத்தின் சாரத்தை புழிந்து கவிதையாக தந்திருப்பார். அந்த ஒரு புதிய உத்தியை இந்த நூலிலே அவர் கையாண்டிருக்கிறார். இவ்வாறான பரிசோதனை முயற்சிகள் திருகோணமலையிலே அதிகம் நிகழ்ந்திருக்கின்றன. இந்த மூன்று
மலர்கள் தூவி நிதபமக கமபதனி வசந்த கால மலர்கள் தூவி ரிசகரி மதப மதப நித தனி கரி வசந்த கால மலர்கள் தூவி மாபத தப மனி தப மத ப ம ப க ம ப ரி க ம ப த நி க ரி ச ரி ச ரி ச ரி த ப க ம ப த நி வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கத்தாவேல் ராணி மகள் தற்போது கொள்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் யாராச்சும் எனது வீடியோக்கள் பார்ப்பவர்களாக இருந்தால் வீடியோவை பாருங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு தரும் ஆதரவாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு வீடியோக்கு போகலாம்.
எல்லோர் மீதும் அன்பான சாந்தி சமாதானமும் உண்டாவதாக. இன்றைய இந்த வசந்த விழாவிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் அவர்களே, மட்டக்களப்பு தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, அரங்கிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற பெருமதிப்புக்குரிய எங்கள் பேராசிரியர் அண்ணா சண்முகதாஸ் அவர்களே, இணை தலைமையில் இருக்கின்ற பேராசிரியை மனோன்மணி சண்முகதாஸ் அவர்களே, எல்லோருக்கும் அன்பான வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். வனப்பும் சிறப்பும் வாய்ந்த நம் ஈழமணி திருநாட்டில் வளம் செறிந்த நகரங்களுள் மிகச்சிறந்த நகரம் திருகோணமலை. இயற்கை அரணும் தமிழ் மணமும் தெய்வ நலனும் இதிகாச தொடர்பும் மிக்கது இந்நகரம். பல்லாயிரம் ஆண்டுகள் பழம்பெருமை நிறைந்த நகரங்களான அனுராதபுரம், பொலனறுவை, கண்டி, குருநாகல் என்பவற்றிலும் முற்பட்ட தொன்மை பெற்றது இந்நகரம் என்று கூறினால் மிகையில்லை.
20ஆம் நூற்றாண்டுக்கு பின்னரான நாவல்களை பற்றி இங்கே பேசலாம். ஒருமையும் குவிதலும் இல்லாத புனைவினூடாக நாலாபுறமும் பரந்து விரிந்து செல்லும் நாவல் புதின வழியில் புதிய சாத்தியங்களை நிகழ்த்துகின்றது. மனித இருப்பின் வழி வாழ்வின் சிக்கலை காட்டக்கூடியதாகவும் சம்பவங்களின் நிகழ்வு வழி எல்லையற்ற விரிவை தொட முயலும் நாவல் புதிய பொருண்மைகளை உள்வாங்கிக் கொள்கிறது. அதுவே கருத்தியல் சார்ந்த பேரனுபவமாக பெருவடிவமாக உருப்பெறும் போது நாவல் அதிபுனைவாகவும் தன்னை உருமாற்றிக் கொள்கிறது. 2000களில் ஈழ போராட்டத்தின் உடைவையும் அதன் பின்னர் மக்கள் எதிர்கொண்ட வாழ்வையும் நடைமுறை நிகழ்வுகளுக்கூடாக பதிவு செய்யும் நாவல்கள் மரபு சார்ந்த மதிப்பீடுகள் பலவற்றை கட்டுடைப்பதுடன் அரசியல், பொருளாதார, பண்பாட்டு மாற்றங்களின் உருக்காட்டியாகவும் தம்மை தகவமைத்துக் கொண்டன. கடந்த காலங்களில் உண்மையை பேச முடியாத சூழலில், உண்மையை அங்கீகரிக்காத நிலையில் ஈழத்து இலக்கியங்கள் சில பக்கச்சார்புடையதாகவே தோன்றின, வெளிவந்தன. சில போருக்கு பின்னர் மாற்று வகை இலக்கியம் குறித்தான விரிவான கலந்துரையாடலும் விவாத சூழலும் இலக்கியத்தின் புதிய வாசல்களை திறக்க தொடங்கின. அவ்வாறான பொதுச்சூழலில் ஈழத்து நாவல்கள் உண்மையான சான்றுகளாகவும் அனுபவத்தின் பதிவுகளாகவும் தம்மை வெளிப்படுத்த தொடங்கியிருக்கின்றன. நிதர்சனமான அனுபவங்களினூடாக புறப்படும் உண்மை கசப்பானது. விடுதலையின் உடைவை தொடர்ந்து மக்களின் பிரதிநிதிகளை மக்களை ஒடுக்குபவர்களாகவும் வன்முறையை பிரதிபலிப்பவர்களாகவும் மாறிய சூழலில் ஈழ மக்களின் அனுபவங்களின் வலியை நாவல்கள் உண்மையின் பாற்பட்டு வெளிப்படுத்தின. புனிதங்கள் என கற்பிக்கப்பட்டவை, போதிக்கப்பட்டவை நாவல்களில் மெதுவாக நொறுங்க தொடங்கியிருக்கின்றன. தன் கதையாடலின் ஊடாக நிரூபணபூர்வமான உண்மைகளை முன்வைக்கும் தற்கால பிரதிகள் இருண்ட யுகமொன்றில் மனித ஆத்மாக்களின் சிலுவைப்பாடுகளை துயரங்களாக காவி வருகின்றன. கிழக்கு மண்ணிலே திருகோணமலை மாவட்டத்தில் 2000க்கு பிந்திய நிலையில் 29 நாவல்கள் வெளிவந்திருக்கின்றன. அம்பாறை மாவட்டத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் திருகோணமலை மாவட்டத்தையும் எடுத்துக்கொண்டால் கூடுதலான நாவல்கள் வெளிவந்திருப்பது இந்த மாவட்டத்தில் தான் 2000. அவற்றை பொருள் புலப்படுத்துகின்ற முறையை அடிப்படையாக கொண்டு நாங்கள் பார்த்தால் போர்ச்சூழல் பற்றியதான நாவல்கள், சமூக உணர்வை தருகின்ற நாவல்கள், சமூக உணர்வு நாவல்கள், வரலாற்று நாவல்கள், இளையோர் நாவல்கள், பெண்ணிலை நாவல் என வகைப்படுத்தி பார்க்க முடிகிறது. கிழக்கு நாவல் இலக்கிய முன்னோடி மானா ராசரத்னம், அவருக்கு பின்னர் கானா அருள் சுப்பிரமணியம், நானா பாலேஸ்வரி, தாபி சுப்பிரமணியம், அதே போல சானா அருளானந்தன், புரட்சி பாலன், அன்வர்தீன் என்று சொல்லப்படுகின்ற திவ்ய பிரகாஷ் இவர்கள் முக்கியமானவர்களாக, மீனா தில்லைநாதன் போன்றோர் மிக முக்கியமானவர்கள். அவர்களுக்கு பின்னர் 2000களிலே இளையவர்கள் பலர் வருகிறார்கள். அவர்களிலே தமிழ் நதி, மைக்கேல் கோலின், KMM Iqbal, Muhsin, Murugaiah Sathish, Kathirselvan, Eena Madan, Sivaramani, S Ubaidullah, Gowribalan ஆகிய போன்றோர் புதுமை நோக்கிய பயணத்துக்காக அடியெடுத்து வைக்க தொடங்கியிருக்கின்றனர். 79இலே 1979இல் சேகுவரா போராட்ட அரசியலை துணிச்சலோடு கூறிய முதல் குறும்புரைவு திருகோணமலையில். இன்னும் மக்கள் விழித்தெழவில்லை என்பதை பற்றி கவலை கொள்ளும் ஆசிரியர் சேகுவராவை அப்போது ஒரு குறியீடாக கொண்டு 8 அத்தியாயங்களில் படைத்தார். அவருக்கு பின்னர் கோவிந்தனுடைய புதியதொரு உலகம் வருகிறது. 1985 ஜூலை கலவரத்தின் பின்னர் தமிழ் மக்கள் இளைஞர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட பல்வேறு தடை சட்டங்கள், பூசாமுகம், சித்திரவதைகள் என்பவற்றை அவை காட்டுகின்றன. இதற்கு பின்னர் 2000களில் தான் நாவல் வருகிறது. அதை எங்களுடைய மூத்த எழுத்தாளர் கானா அருள் சுப்பிரமணியம் எழுதினார். அந்த நாவல் விடியும் என்கின்ற நாவல் 420 பக்கங்களை கொண்ட ஒரு பெருநாவலை அவர் தந்தார். இன விடுதலை வேண்டி போராடும் பல்கலைக்கழக பொறியியல் மாணவன் ஒருவரை பற்றிய கதையாக இருக்கிறது. போராட்ட கால இராணுவ கெடுபிடிகளை விலாவாரியாக சொல்கின்ற அழகானதொரு நாவல். மிக முக்கியமாக அந்த நாவலிலே அரசின் திட்டமிட்ட குடியேற்றம் பற்றியும் மக்கள் பிரதிநிதிகளின் பாராமுகம் பற்றியும் 5000 வருடகால புனித பூமியான திருக்கேதீஸ்வரத்தில் புத்தர் சிலை நிறுவப்பட்டமை பற்றியும் விவரித்து அந்த இடங்களில் தமிழ் மக்களின் பெரும் பலத்தை குறைப்பதும் அவர்களை கலப்பீனமாக மாற்றும் அரசின் திட்டத்தையும் அம்பலப்படுத்துகின்ற ஒரு கதையாக முதன் முதலாக வந்தது. அதையும் பயந்த சுபாவத்துடன் தான் அந்த ஆசிரியர் சொல்லியிருப்பது இங்கே குறிப்பிட வேண்டிய விஷயம். 80% இருந்த தமிழ் மக்களை 35% மாற்றிய அந்த விடயத்தை மிக சிறப்பான முறையிலே காட்டுகிறார். போராட்ட கால சம்பவங்களை பயத்தோடு அவர் வெளிக்கொணர்ந்தமை தெரிகின்றது. அந்த மனத்தடை ஒன்று அதற்கு முந்தைய எல்லா நாவலாசிரியர்களிடமும் இருந்திருக்கிறது. இவ்வாறு யுத்தத்தால் இடம்பெயர்ந்து வந்த தமிழ் மக்களின் பாடுகளையும் முகாம்களில் பட்ட அவலங்களையும் KMM இக்பாலுடைய புத்தா சுகமா என்ற அந்த நாவல் காட்டியது. அவர் வன்னியிலிருந்து புலம்பெயர்ந்து ஏறக்குறைய 2 லட்சம் பேர் ஏதிலிகளாக வந்த வரலாற்றை, வவுனியாவின் 20 முகாம்கள், மன்னாரின் 3 முகாம்களிலும் தங்கியிருந்து உயிர் உடைமை இழப்புகளை பற்றி, அவர்களுடைய அதிர்ச்சியை பற்றி, ஊரூராய் அலைந்த விடயத்தை பற்றி அவர் கூறுகின்றார். மிக சிறப்பான ஒரு நாவல். ரவி என்ற சிறுவனை வைத்து ஒரு பெரும் அவலத்தை சொல்ல வழிகிட்டவர் KMM Iqbal.
இதே நேரம் களத்திலே நேரடி அனுபவமாக விரிந்த கிழக்கின் புனைவாக முருகையா சதீஷின் இரண்டு புனைவுகளாக இரண்டு நாவல்கள் வருகின்றன. ஒன்று கண்ணீரில் கரைந்த நேசம், தொடர்ந்து ஆறாத வடு. போருக்கு பின்னர் குற்றுயிராக மீண்டவர்கள் முகாம்களில் எவ்வாறாக, இது போருக்கு பிந்திய விடயமாக வருகிறது, எவ்வாறான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்ற உண்மை சரித்திரத்தை சொல்கிறது. போர் அவலத்தை தனித்து சொல்கின்ற நாவல்களாக இவை அமைந்தன. திருகோணமலையிலே முதலில் தனித்து சொல்கின்ற நாவல்களாக இவை அமைந்தன. வடக்கிலே எஸ். உதயனின் தெம்மாடுகள், சங்குமுள்ளு, தமிழ் கவியின் ஊழிக்காலம், இரா உதயனின் பனிநிலவு போல அவலங்களை பேசுவதில் சிறக்கின்ற நாவல்களாக இவை இருக்கின்றன. வட்டு வாகலில் இராணுவத்தினரிடம் சரணடைந்த பின்னர் சோதனை சாவடிகள் பலவற்றையும் தடுப்பு முகாம்களுக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் வவுனியா செட்டிகுளம் ஜோன் 4, ஜோன் 4, ஜோன் 5களிலே மக்கள் பட்ட அவலங்களை மிக சிறப்பாக காண்பிக்கின்ற நாவல்கள். அதற்கு முன்னர், இந்த நாவல்களுக்கு முன்னர் சானா அருளானந்தன் அவர்கள் கேணிக்குத்தன் அவர்களுடைய கனவு மெய்ப்பட வேண்டும் என்ற நாவல் வந்தது. அது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வகைதொகை இல்லாமல் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகின்ற மக்களின் அவலங்களை காட்டுகின்ற ஒரு நாவலாக காணப்பட்டது. நேர்மையான மனிதாபிமான உதவி கல்வி பணிப்பாளராக பணியாற்றும் ஆனந்தன் ஒருவர் கொடுத்த தவறான செய்தியால் இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு மிக மோசமாக தண்டிக்கப்படுகிறார். அந்த சூழலிலே சிறையிலே அவர் படும் பாடுகளையும் அனுபவிக்கும் வேதனைகளையும் இந்த நாவல் காட்டுகிறது. குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தில் 84, 85, 86களில் தமிழ் இருப்பின் சிலுவைப்பாடுகளை, அவர்கள் சிறையில் அனுபவிக்கும் வலிகளை எடுத்துரைக்கின்ற அழகான ஒரு நாவல். இவர் நிறைய 10க்கும் மேற்பட்ட சிறுவர் புனைவுகளை தந்திருந்தாலும் கூட இப்படி அழகான ஒரு நாவலை தந்தமை திருகோணமலைக்கு பெருமையாக இருக்கிறது. அடுத்தது மூன்றாவதாக வருகின்றவர் ஒரு பெண் புனைவாளர். நானா பாலேஸ்வரிக்கு பிறகு, தமிழ் நதிக்கு பிறகு எங்களுக்கு இங்கே தற்காலத்திலே ஒரு சிவரமணி என்ற புனைவாளர் கிடைத்திருக்கிறார். உரிமை போரினால் ஏற்பட்ட அவலங்களை நூல் முழுவதும் காட்டுகின்ற இவரது படைப்பு அவள் ஒரு தனித்தீவு என்பது. இது ஒரு குறும்புனை. இது குறிப்பாக ஈழ மக்களின் வலியை சுட்டிடும் ஒரு குறியீட்டு நாவலாக வருகின்றது. சிந்து என்ற இளம் பெண்ணின் குண்டு தாக்குதலால் கால் துண்டாக்கப்படுவதும் வீசப்படுவதும் முகம் கைகால் என படுகாயம் எண்ணிக்கையில்லா உடல்களோடு சிந்து டிராக்டர் வண்டியில் அள்ளி அனுப்பப்படுகிறாள். சிந்துவை தேடி அலையும் உறவுகள் படும் பாடு இங்கே காட்டப்படுகின்றன. சிறு சிறு அத்தியாயங்கள் என்றாலும் யுத்தத்தின் வடுக்களை சித்தத்தில் நிறுத்தி புனையப்பட்ட ஒரு கதை. சிவரமணியின் புனைவு முறையிலும் மொழியும் வித்தியாசமானது. ஒரு அத்தியாயம் நிறைந்ததும் அந்த அத்தியாயத்துக்கு பின்னால் ஒரு கவிதை இருக்கும். அந்த அத்தியாயத்தின் சாரத்தை புரிந்து கவிதையாக தந்திருப்பார். அந்த ஒரு புதிய உத்தியை இந்த நூலிலே அவர் கையாண்டிருக்கிறார். இவ்வாறான பரிசோதனை முயற்சிகள் திருகோணமலையிலே அதிகம் நிகழ்ந்திருக்கின்றன. இந்த மூன்று மாவட்டங்களிலும் திருகோணமலையில் தான் அவ்வாறான முயற்சிகள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த வானானா ராசரத்னம் அவர்களுடைய துறைக்காரனிலே தோணி செல்கின்ற படகில் செல்கின்ற பொழுது அந்த படகில் ஏறியவர்களின் மனோநிலையை அந்த படகுக்காரன் சொல்வது, ஒரு அங்கிருந்து மீண்டும் வரும் வரை உள்ள அந்த நினைவுகளை காட்டுகின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை உத்தியை அவர் கையாண்டிருந்தார். அதுக்கு பின்னர் எங்களுடைய சுப்பிரமணியம், கானா சுப்பிரமணியம் அவர்கள் அக்கறைகள் பச்சை என்ற நாவலிலே வெறுமனே 15 மணித்தியாலத்தில் அந்த நாவலை முடித்து விடுகிறார். ஹேவன் சரக்கு கப்பலின் திகில் இடம்பெறுகிறது. அங்கே 7 இளைஞர்கள் எவ்வாறு தப்பித்து வருகிறார்கள் வேலைக்கு சென்றவர்கள் என்பதை மிக சிறப்பாக காட்டுகின்ற 2 இடங்களில் இலங்கையிலும் இந்தியாவிலும் விருதுகளை பெற்ற ஒரு நாவலாக அது காணப்பட்டது. கானா இன்னும் ஒரு முயற்சி நடந்தது. கானா ரத்தினலிங்கம் அந்த எழுத்தாளருடைய தலைமையிலே 4 பேர் சேர்ந்து உன் கண்ணில் நீர் வடிந்தால் என்ற நாவலை எழுதினார்கள். 4 பேர் தொடர்ச்சியாக எழுதிய ஒரு தொடர் நாவலாக அது காணப்படுகிறது. அதே மாதிரி பாலேஸ்வரி தத்தை விடு தூது புனைவிலே 33 பாடல்களை இணைத்து நாவலை செய்கின்றார். மட்டக்களப்பிலும் அவ்வாறான முயற்சிகள் நிறையவே நடைபெற்றிருக்கின்றன. ரயில் பயணத்திலே தாபி சுப்பிரமணியம் வெறுமனே ரயில் பயணத்தை எடுத்துச் சொல்வார். இவ்வாறான முயற்சிகள் இங்கே நடைபெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. 2000களில் தான் தமிழ் நதியினுடைய இரண்டாவது பிரதியான பார்த்தீனியம் வருகிறது. இந்திய இராணுவ அட்டூழியங்களையும் ஈழ விடுதலை போராட்டத்தின் பிளவையும் இவர்களுக்கிடையில் அலைக்கழிக்கப்பட்ட காதல்கள் பற்றிய புனைவாகவும் இது அமைகிறது. இந்தியாவும் பார்த்தீனியமும் ஒன்றுதான் என்று இங்கே அவர் காட்டிச் செல்கிறார். இந்த மாவட்டத்தின் நாவல்கள் எல்லாமே போராட்ட அரசியலை முழுதும் காட்ட முயற்சிக்கின்றமை தெரிகிறது. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் நடந்து முடிந்த ஒப்பந்தங்கள், கைச்சாத்திடுகைகள் பற்றிய பதிவுகளை விவரிக்கும் நாவல்கள் இன்னும் வெளிவரவில்லை. ஒப்பந்தங்கள் நடந்தும் நடைமுறைப்படுத்த முடியாமல் ஏற்படுத்தப்பட்ட ஒடுக்கங்களும் சிறுபான்மையினரின் துயரங்களும் நாவல்களில் நிறையவே பதிவாகியுள்ளமை தெரிகிறது. சோபசக்தியின் கொரில்லா, மலரவனுடைய போரில்லா புயற்பறவை, குணா கவியழகனின் நஞ்சுண்ட காடு, தமிழ் கவியின் ஊழிக்காலம், யோ கர்ணனின் கொலம்பஸின் வரைபடம் போன்ற வடக்கின் பிரதிகள் போல போரியலை வீரியத்துடன் சொல்கின்ற புனைவுகள் கிழக்கில் இன்னும் தோன்ற வேண்டும் என்பது எங்களுடைய அவாவாக இருக்கின்றது. அந்த நிலையை, அவ்வாறு இருந்த நிலையை உடைத்து காட்டிய பெருமை எங்களுடைய கௌரிபாலனுக்கு உரியது. கௌரிபாலனுடைய உட்துறைமுகம் அதை நிறையவே முழுமையாக செய்திருக்கிறது என்று சொல்வேன். அதே போல முருகையா சதீசும் அதில் மிக சிறப்பாக சொல்கிறார். இவர்களுக்கெல்லாம் அடியெடுத்து கொடுத்தவர் எங்களுடைய ஜெயராசா. சேகுவரா நாவலை, அம்மா அப்பா நாவலை, அதே போல போரும் மனிதனும் என்ற நாவலை 70களிலே எழுதியவர். பேசப்படாத இந்த திருகோணமலையிலே, கிழக்கிலே, ஈழத்திலே பேசப்படாத ஒரு சிறந்த நாவலாசிரியர் ஜெயராசா. அவருடைய மொழி அப்போதே பேசப்பட்டது. தாபி சுப்பிரமணியம் நடையில் 400 நாட்கள் என்ற நாவல், அதுவும் போரியலை மிக அழகான முறையிலே தொன்பியலை சொல்கின்ற ஒரு நாவல். கௌரிபாலனின் உட்துறைமுகம் வாசகனுடைய பங்கீட்டை அதிகம் கேட்கின்ற ஒரு நாவலாக காணப்படுகிறது. ஈழ விடுதலை போராட்ட வரலாற்றிலே தமிழர்களின் கனவு தலைநகர் என ஆசிரியர் காட்டுவது திருகோணமலையைத்தான். இந்த போர்க்களத்தை, திருகோணமலை மண்ணை, போர் மூண்ட வரலாற்றை நுணுக்கமாக காண்பிக்கின்ற சிறந்த படைப்பாக கௌரிபாலனுடைய உட்துறைமுகம் விளங்குகிறது. பெத்தவன் எனப்படும் அரியம் சிறுவனாக கிருஷ்ணாபுரி வந்து வறுமையுடன் போராடி, போராட்டத்துக்குள் இழுக்கப்பட்டு, போராட்ட குழுக்களுக்குள் இணைந்து இன விடுதலை போராட்டத்திலே ஈடுபட்டு பூசா முகாமில் கிடந்து மீண்டு வந்து மாளுகின்ற ஒரு கதை. ஆயுத போராட்டம் அரங்கேறிய ஆரம்ப காலகட்டம், அதாவது போராட்டம் கிருஷ்ணபுரிக்கும் ஸ்ரீமாபுரத்துக்கும் இடையிலே இருந்து எழுகிறது. அது வெறுமனே இன கலவரமாக இருந்து எவ்வாறு மீண்டெழுகிறது என்பதை முழுவதுமாக காட்டுகிறார். அதை பார்த்தால் இந்த திருகோணமலையில் மாத்திரமல்ல, மட்டக்களப்பில், அம்பாறை, எங்கட பிரதேசங்கள்ல நாங்கள் கண்ட அதே விஷயங்களை, அதே பாத்திரங்களை அழகான முறையிலே கண்முன்னே கொண்டு வருகிறார். கழுத்தவரணை அம்மாச்சி, அதே போல சுக்குரு நாயக்கர், ஜொலியக்கா, ஜோதி மலர் என்று நிறைய கதாபாத்திரங்களை கொண்டு புனையப்பட்ட அழகான ஒரு கதை, அழகான ஒரு மொழிநடையாக இருக்கிறது. தொட்டதும் வைக்க முடியாமல் வாசிக்கக்கூடிய ஒரு நடை. இரவு என்னுடைய நண்பனோடு நான் அதை சிலாகித்து பேசியிருந்தேன். அவருடைய மொழி கண்களால் பருகினான் என்று கவிதைகளில் பார்த்திருக்கிறோம். அவர் சொல்வார், கண்களால் சிரித்தான். அவள் சொல்கிறாள், அவன் கண்களால் சிரித்தான், மிக நெருக்கமாக கண்களால் சிரித்தான். அவர் சொல்கின்ற அந்த இடத்தை பார்த்ததும் நாவலை மூடி வைத்து விட்டு பிரிந்து விட்டோம். எங்களுடைய வாசகர்களுடைய தாகத்துக்கு, வாசகர்களுடைய அந்த இடைவெளியை தீர்க்கின்ற ஒரு அழகான போக்கு அதில் இருக்கிறது. இவை போக பாலேஸ்வரியினுடைய, அதை கிருஷ்ணபுரி எல்லாம் வருகிறது. இவை போக பாலேஸ்வரியினுடைய அகிலா உனக்காக, நினைவு நீங்காது, புரட்சி பாலனுடைய வசந்த கால கோலங்கள், கொம்புத்தேன் மைக்கேல் கொலினுடைய காதல் வெண்ணிலா கையில் சேருமா, வீணையடி நீ எனக்கு, வேயண்ணா தில்லைநாதனின் அவளுக்கு ஒரு கணவன் தேவை, யோகா யோகரத்தினத்தின் மீண்டும் ஒரு காதல் கதை, மதனினுடைய ஒருவானம் இருநிலவு, எஸ் உபைதுல்லாவின் வேறாகி போன மனிதர்கள், ஜெயராசாவின் பாலு என்கின்ற பாலச்சந்திரன் என்பன சமூக உணர்வு நாவல்களாக படைக்கப்பட்டிருக்கின்றன. தனி மனித, குடும்ப, மீனவர் சமூக வாழ்வை, தமிழ் குலத்தை, இணை இருப்புகளையும் அழகாக காட்டுகின்ற நாவல்களாக அவை அமைகின்றன. பல்கலைக்கழக வாழ்க்கையிலே மைக்கேல் கோலின் மிக முக்கியமான ஒருவர். அவர் திருகோணமலைக்கும் மட்டக்களப்புக்கும் உரியவராக காணப்படுகின்றார். வீணையடி நீ எனக்கு, ரதன் நிவேதா கதையை மைக்கேல் கோலின் சொல்கின்ற பொழுது அவருடைய ரெண்டு தலைப்புகளையும் பார்த்தால் அது காதல் கதை போல எங்களுக்கு தோன்றும். ஆனால் சமூக அரசியலை நிறைய புதைத்து வைத்திருக்கின்ற அழகான நாவல்கள் இரண்டு. பல்கலைக்கழகத்துக்குள்ளே, கிழக்கு பல்கலைக்கழகத்துக்குள் புகுந்து புகுந்து 5ஆம் தேதி நடைபெற்ற சம்பவம் அது. இராணுவர்கள் 100க்கு மேற்பட்ட இளைஞர்களை பிடித்துச் சென்று காணாமலாக்கிய வன்முறை உட்பட இந்த திருகோணமலைக்கும் மட்டக்களப்புக்கும் இடையிலே உள்ள விஷயத்தை மிக அழகான முறையிலே காட்டுகின்றார் மைக்கேல் கொலின். அவருடைய பிந்திய கதை தனிய பல்கலைக்கழகத்தை பற்றி காட்டுகின்ற முதல் புனைவாக, இரண்டாவது புனைவாக இருக்கின்றது. முதல் புனைவாக அப்துல் ரசாக் கல்முனையிலே அதனை புனைந்திருக்கின்றார் அம்பாறை மாவட்டத்தில். இப்படியே சுபைதுல்லாவுடைய வேறாகி போன மனிதர்கள் மகாபலியாரும் கொட்டியாரக்குடாவும் சங்கமிக்கும் கழிமுகத்தில் உள்ள நாவலடி கிராமத்தை காட்டுகிறது. மூவின மக்களது ஒற்றுமை வாழ்வு பற்றியும் பொட்டணி வியாபாரி படகுத்துறை நிலை பற்றியும் பகரும் அந்த கதையிலே நாவலடி கிராமம் உயிரோடு வாழ்கிறது. வானானாவின் ஒரு வன்மணல் கிராமம் காத்துக் கொண்டிருப்பதில் வரும் ஆலங்கேணி கிராமம் போல ஏஎஸ்எம் உபைதுல்லாவின் நாவலடி கிராமம் என்றும் ஒரு காலத்தில் ஒரு காலகட்டத்தில் மனித மனமும் சிந்தனை போக்கும் இந்நாவலை ஆட்சி செய்கிறது என்றும் பேராசிரியர் ரமீஸ் அப்துல்லா குறிப்பிடுகின்றார். இதிலும் யுத்தம் விரட்டி வந்து சேர்த்த பல்வேறு அவலங்கள் காட்டப்படுகிறது. விருட்சங்களை வெட்டலாம், ஆனால் மண்ணுக்குள் இறுகி இருக்கின்ற இறங்கி இருக்கின்ற இணையிருப்பை தமிழ் முஸ்லிம் உறவை யாராலும் வெட்ட முடியாது என்று உபைதுல்லா இங்கே காட்டுகிறார். அதே போல தம்பலகாமம் இயற்கை எழிலை தமிழ் சமூகத்தின் பண்பாட்டு விழுமியங்களை ஒரு வானம் இருநிலவும் திருமலை மதன் ஆகியோர்கள் காட்டுகிறார்கள். திருமலை மதன் அதிலே காட்டுகிறார். இதே நேரத்திலே சமாதானம் ஏற்பட்டால் மாத்திரம்தான் இன ஐக்கியம் வரும் என்று யோகரத்னம் மீண்டும் ஒரு காதல் கதையிலே சொல்லி வருகிறார். இவரோடு KM Iqbal, Mohsin ஆகியோர் எழுதுகின்ற நிலையிலே திவ்ய பிரகாஷை இந்த இடத்திலே நாம் நினைக்காமல் விட முடியாது. திவ்ய பிரகாஷ், எழிலோன், அன்வர்தீன் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற அன்வர்தீன் அவர்கள் 7 புனைவுகளை தந்திருக்கிறார்கள். அவை 7 நாவல்களும் தொடர் நாவல்களாக பத்திரிகைகளிலே வந்தன. சிந்தாமணி, மித்திரன், இனக்குரல் என்பவற்றிலே 80களிலே சமுதாய பூக்கள், ஆரம்பமே ஒரு அஸ்தமனம், மன்னவனே மன்னவனே, நெருப்பில் நீந்தும் நிலாக்கள், பாசத்தின் பிணைப்பு, மஞ்சம் தொடுவாய், எழுதப்படாத கவிதைகள் அத்தனையும் அருமையான சமூக நாவல்களாக இருக்கின்றன. அதே நேரம்தான் அருள் சுப்பிரமணியுடைய சூரசம்ஹாரம் ஆனந்த விகடனிலே தொடராக வருகிறது. அன்பை தேடும் காவண்ணா இரத்தினலிங்கம் அவர்களுடைய அன்பை தேடும் இதயங்கள், கனவுகள், கற்பனைகள், நினைவுகள் என்றும் போதாக்குறைக்கு 80களிலே தடாகம், உதயம், தட்டச்சு நாவல்களும் வெளிவந்தன. திருகோணமலையிலிருந்து 80களிலே 3 நாவல்கள் மாத்திரம்தான் வெளிவந்தன. மற்ற எல்லாமே தொடர் நவீனங்களாக இருப்பதை நாங்கள் காணலாம். தொடர் நவீனத்துக்கும் நவீனத்துக்கும் இடையிலே நிறைய வேறுபாடுகள், வித்தியாசம் இருந்தாலும் கூட அவை ஆதரித்து காக்கின்ற நிறுவன ரீதியான அமைப்போ தனி மனிதனோ அவருக்கு கிடைக்காத போது அவரால் அந்த நாவலை வெளிக்கொண்டு வர முடியாது விட்டது. மிக சிறப்பான நாவல்கள் அவை. நானும் அதை கட்டாக எடுத்து சென்று வாசித்திருக்கிறேன். இந்த அளவுக்கு வேறு எந்த மாவட்டத்திலும் தொடர் நாவல்கள் வெளிவரவில்லை.
அம்பாறையிலே இரு நாவல்கள் தான் வந்தன. ஃபெரோசா ஹுசைன், நற்பட்டி உழைப்பாளி இருவருடைய நாவல்களும். இது பல்லாயிரம். எங்களுடைய நாவல்களை நாங்கள் அடிக்கின்றா 1000 அடிப்போம், 500 அடிப்போம்.
இன்னும் ஒரு நிமிடம்.
பல்லாயிரம் நாவல்களை தந்தவர். அதே போல ஏசி மூசி சானா அருளானந்தனுடைய பயங்கொள்ளலாகாத பாப்பா, மனதிலே உறுதி வேண்டும், வாழ்க்கையிலே இனிமை வேண்டும் போன்ற புனைவுகளை தந்தார்கள். அவை சிறுவர் புனைவுகளாக அமைகின்றன, பல்வேறு படிப்பினைகளை தருகின்றன. மூசி தந்திருக்கின்ற அந்த நாவல் மிக முக்கியமான ஒரு நாவலாக இருக்கிறது. அவர் ஒரு சிறுவனை வைத்து பின்னிய அந்த நாவல் பிள்ளைகளின் ஊக்கத்தை சோதிப்பதாகவும் இருக்கிறது. இன்றைய உலகிலே நாம் காணும் சிறுவர் தொடர்பான சமூக பிரச்சனைகளை உளவியல் தெளிவுடன் தருகின்றார் அவர். அதே போல சானா அருளானந்தனும் அவ்வாறுதான் நிறைய நாவல்களை தந்தார். அவற்றை பற்றியெல்லாம் நிறைய பேசலாம், நேரம் சதி செய்கிறது. அதே மாதிரி வரலாற்று நாவல்கள் நிறைய வந்தன. அதை சொல்லி நான் முடித்து விடுகிறேன். கிரௌஞ்ச பறவைக்கு பின்னர் யாழ்ப்பாண தமிழ் மன்னர் கால கோணேசர் கல்வெட்டு, தக்கிண கைலாச புராசம் என்பவற்றுடன் கர்ண பரம்பரை செய்திகளையும் இணைத்து கோணேசர் கோயில் வரலாற்றை பாலேஸ்வரியுடைய கோவும் கோயிலும் தந்தது. அதற்கு பின்னர் வேலாயுதத்தினுடைய ரங்கநாயகி காதல் வந்தது. மிக குடமுருட்டி ஆண் பற்றியெல்லாம் கூறுகின்ற மிக ஒரு நல்லதொரு நாவல். இதே நேரத்தில் வாசக்குழல், திலக சுந்தரி போன்றவை மட்டக்களப்பிலே வருகின்றது. யார் இந்த வேடர் வருகிறது, செல்வராஜ கோபால் அவர்களுடைய. இவையெல்லாம் மட்டக்களப்பிலே வந்த காலத்திலே இங்கே இவ்வாறான புனைவுகள் வந்தன. திருமலை வரலாற்று புதினங்கள் இந்த கிழக்கில் புதினங்கள் மாத்திரமல்ல, கிழக்கின் வரலாற்றை வரைந்த எல்லா புதினங்களும் ஈழத்தின் தொன்மை நிலைக்கு சான்று பகர்கின்றன. எனினும் கிரௌஞ்ச பறவைகள் தவிர்ந்த ஏனையவை மேலெழுந்த வாரியான வரலாற்று போக்கை மட்டுமே கொண்டு எழுகிய அளவில் திருப்தி கொள்வது தெரிகிறது. ஆனால் இன்றைய சூழலில் பௌத்த பேரினவாதம் உண்மைக்கு புறம்பான வரலாறுகளை புனைவு செய்வதையும் இட்டுக்கட்டுவதையும் செய்கின்ற இந்த வேளையிலே இவை கூர்ந்து அவதானிக்கப்பட வேண்டிய நாவல்கள். அதே நேரம் வரலாற்றிற்கு முரணில்லாத ஒத்திசைவு போக்கு இப்பகுதி வரலாற்று புனைவுகளின் சிறப்பம்சமாகும். போர் முடிந்த காலகட்டத்திலும் ஏன் தற்காலத்திலும் அதிலிருந்து அச்சம்பவங்களை ஏதேனும் ஒரு வகையில் கருப்பொருளாக கொண்டே பெரும்பாலான நாவல்கள் இம்மாவட்டத்தில் எழுதப்பட்டுள்ளன. தொடக்கம், மையம், முடிவு எனும் அடிப்படையில் எழுதப்படும் இந்த நாவல்கள் புனைவு தன்மை மிக்க எளிய வாசிப்பு கூடாக தன்னை நிலைப்படுத்துகின்றன. மரபு கட்டமைப்பிலிருந்து மிக மெதுவாக விலக முற்படும் கிழக்கு நாவல்கள் எடுத்துரைப்பு முறையாலும் மொழியாலும் காத்திரமான நாவலாக தன்னை இனங்காட்டிக் கொள்ள முனைகின்றன. மாற்று மரபை தோற்றுவிக்கும் ஆற்றலும் புதிய தரிசனங்களுக்குள் உள்வாங்கப்பட வேண்டிய தேவையும் நமது நாவலாசிரியர்களின் முன்னே நிற்கின்ற சவாலாகும்.
அதிக நாவலாசிரியர்கள் கதையம்சத்துக்கு மாத்திரமே முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்ற போக்கை திருகோணமலையில் காண முடிகிறது. இம்மாவட்ட புனைவுகள் தத்துவத்தை பேசுகின்றன, வரலாற்றை பேசுகின்றன, நினைவுகளை பேசுகின்றன, சமகால பிரச்சனைகளை பேசுகின்றன என்று. எனினும் புதிய தலைமுறையின் எதிர்பார்க்கும் அறிவியல் புனைவுகளையும் பேச வேண்டிய கடப்பாடு கட்டாயம் நம் முன்னே காத்திருக்கிறது. பாலேஸ்வரிக்கு பின்னர் தமிழ்நதியும் சிவரமணியும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். புதிய வாசிப்பினூடாக இன்னும் இம்மாவட்டத்தில் பெண் புனைவாளர்கள் துணிச்சலோடு நாவல்கள் எழுத முன்வர வேண்டிய தேவை உள்ளது. பெண்களால் தான் நினைவுகளை காப்பாற்றவும், நினைவுகளை கோர்க்கவும், நினைவுகளுக்கு வடிவம் கொடுக்கவும் முடியும். உலகின் முதல் நாவலை எழுதியவர் கூட ஒரு பெண்ணே என்பது மறக்க முடியாது. கென்சி மொனோ கடாரி ஜப்பானிய நாவலை முரசாக்கி சிகிபு என்ற பெண் தான் புனைந்தார். 1925இல் அது மொழிபெயர்க்கப்பட்டது. ஏன், குழந்தைகள் விரும்பி படிக்கும் ஹாரி பாட்டரை எழுதியவரும் ஒரு பெண் தான், இங்கிலாந்து பெண் தான். 32 மொழிகளில் அது பெயர்க்கப்பட்டிருக்கிறது, திரைப்படமாக்கப்பட்டது, தொலைக்காட்சி தொடரானது, நாடகமாக நடிக்கப்பட்டது. இவை வெளியாக முன்னரே முன்பதிவு கோடிக்கணக்கான புத்தகங்கள் விற்பனையாகின. 3 கோடி புத்தகங்கள் அது விற்பனையாகி இருக்கின்றன. நாவல் ஆக கூடுதலாக 10 கோடி விற்பனையாகி இருக்கின்றது என்ற விடயத்தை இங்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இது நாவலுக்கு கிடைத்த பெரும் அங்கீகாரம். ஒரு காலத்தில் கவிதைக்கு கிடைத்த பெருமை இன்று நாவலுக்கு கிடைக்கிறது. ஆக நாவல்தான் சர்வதேச அளவில் விரும்பப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது. இலக்கியத்துக்கான நோபல் பரிசு வருகின்ற அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அறிவிக்கப்படவிருக்கிறது. 120 ஆண்டுகளாக அது வழங்கப்படுகிறது. அக்டோபர் 10ஆம் தேதி அந்த 120 வழங்கப்பட்ட பரிசுகளிலும் 68 பேர் நாவலாசிரியர்கள் என்பதை நாங்கள் மனம் கொள்ள வேண்டும். இவ்வாண்டும் இறுதி பரிந்துரைப்பில் 4 பேர் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த 4 பேரும் நாவலாசிரியர்கள் தான். அக்டோபர் 10 அது யார் என்பது எங்களுக்கு தெரியும். உலகின் தலை சிறந்த எழுத்தாளர்கள் 10 பேரின் பட்டியலை எடுத்தாலும் டால்ஸ்டாயோ, டால்ஸ்டாய்யோ, பாகியோ யாரை எடுத்துக்கொண்டாலும் அந்த 10 பேரும் நாவலாசிரியர்களாகத்தான் இருப்பார்கள். நாவல் சிக்கல், நாவல் வாழ்க்கை. நோர்வேயைச் சேர்ந்த ஜான் போஸ் என்பவர் 7 தொகுதிகள் கொண்ட ஒரு நாவலை எழுதினார். அது ஒன்றே ஒரு வாக்கியத்தில் எழுதப்பட்ட உலகின் முதலாவது நாவல். ஒரு வாக்கியத்தில் கடைசியாக ஒரு முற்றுப்புள்ளி வரும். அவர்கள் கேட்கிறார்கள், ஏன் இப்படி எழுதினீர்கள் என்று. என் வாழ்க்கை ஒரு முற்றுப்பெறாத வாக்கியம், அதனால் தான் நான் இதனை இப்படி எழுதினேன் என்று அவர் சொன்னார். நாவலுக்குத்தான் உலகில் உன்னத இடம் இருக்கிறது. நமது புனைவாளர்களும் அந்த உன்னத இடத்தை நோக்கி, அதாவது சர்வதேச தரம் வாய்ந்த நாவல்களை தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு திருகோணமலை மாவட்ட நாவல்கள் முன்னேறி இருக்கின்றன. ஏனைய மாவட்டங்களை விட முன்னேறிய நிலையில் இருக்கின்றன. அது இந்த போராட்ட நாவல்களால் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
கலாநிதி ஃபிர்தௌஸ் ஏ சத்தார் அவர்கள் மிகவும், அது மிக கஷ்டமான காரியம். 20 நிமிஷத்தில் சொல்றது என்பது கஷ்டமான காரியம். ஆனால் முடிந்த அளவு இந்த மண்ணிலே தோன்றிய நாவல்கள் பற்றிய 2000 ஆண்டுகளுக்கு பின்னர் வந்த நாவல்களை பற்றியும் பொருள், வடிவம், வேறு பல விடயங்கள் இவற்றையெல்லாம் சேர்த்து தன்னுடைய உரையை அருமையாக செய்து முடித்திருக்கின்றார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளை கூறிக்கொள்கின்றேன். அவர்களுக்கு வயது வந்துவிட்டது என்ற நாவல் வந்த பொழுது அருள் சுப்பிரமணியத்தினுடைய அந்த நாவலை பற்றி உலகமெல்லாம் வியந்து போற்றியது. அந்த வேளை நாங்கள் உண்மையிலே மகிழ்ச்சி அடைந்தோம். அதுபோல திருகோணமலையிலிருந்து பல இலக்கிய விடயங்கள் வெளிவந்திருக்கின்றது. நாம் அதனாலே பெருமைப்படுகின்றோம். அந்த வகையிலே இந்த பெருமை இதனோடு முடியாமல் இன்னும் தொடர்ந்து வர வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தரங்கு ஒரு வகையிலே எங்களுக்கு உதவி புரியும் என்று கூறி, நான் அதிகம் இங்கே நடந்ததை பற்றி சொல்லவில்லை. ஏனென்றால் எனக்கு அருகிலே உள்ளவர் ஒரு தொகுப்புரை சொல்லப் போகின்றார். கூர்மையாக கவனித்துக் கொண்டிருந்தவர். என்னுடைய வேலை கொஞ்சம் இதனாலே குறைக்கப்பட்டுள்ளது.